2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி என்றும் தவெக திமுக இடையே போட்டி என்று விஜய் கூறும் கருத்து குழந்தைத்தனமானது என்று அதிமுக முன்னாள் எம்எல்ஏ குப்பன் கூறியுள்ளார்.
எந்த நடிகரும் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை தவிர எந்த நடிகரும் இதுவரையிலும் சோபிச்சதா வரலாறு கிடையாது. எம்ஜிஆர் மட்டும்தான் 33% ஓட்டு வாங்கி 77ல் முதல் தேர்தலே ஜெயிச்சவர். 80ல் ஜெயிச்சார், ஆட்சி கலைச்சி வந்த போது ஜெயிச்சார், 84ல் ஜெயிச்சார். உயிரோடு இருக்கிறவர்களும் 10 வருஷம் 11 வருஷம் தமிழகத்தை தொடர்ந்து ஆட்சி நடத்தினார். அவர் மறைஞ்சது பிறகு தான் மற்ற விஷயங்கள். ஆக எனக்கு தெரிஞ்சு விஜய் சொல்றது வந்து அவர் ஏதோ அவருடைய கருத்துக்காக சொல்றாரே தவிர அதிமுகவை தவிர்த்து திமுக இல்லைன்னா அதிமுக, அதிமுக இல்லைன்னா திமுக தவிர விஜய்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அவர் சொல்றது ஒரு குழந்தை பிள்ளை மாதிரி சொல்றாரு.